ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜெனி. மூடனுடன் வாதம் வேண்டாம், உனதறிவு கேள்விக்குறியாகிவிடும் என்று நம்ம முன்னோர்கள் எல்லாம் வந்து சொல்லியிருப்பாங்க. நம்ம வாழ்க்கையிலும் கூட நம்ம நண்பர்கள், பெற்றோர்கள், உறவினர்கள், வெளியில் பக்கத்து வீட்டில் எல்லோருமே பார்த்திங்கன்னா நம்மளை வந்து ஒரு கேலியாகவும் கிண்டலாகவும் பேசுவாங்க. ஸோ நம்ம ஒரு பன்றியோடு மல்லுக்கு நிற்கவே கூடாது. அது கூட நம்மளும் சேர்ந்தாக்கா அது நம்மளை சாக்கடையில் தான் இழுத்து விடும். ஸோ மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க, என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கவே போகக்கூடாது. குதிரைக்கு லாடம் கட்டின மாதிரி கடிவாளம் போட்ட மாதிரி தன்னுடைய இலக்கில் நேராக நம்ம போய்கிட்டே இருக்கணும். இவங்க சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கவே கூடாது. நம்ம இலக்கை நோக்கி நம்ம போய்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணலாம். மௌனம் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அஸ்திவாரத்தை நம்ம போட்டுக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம யார் என்ன சொன்னாலும் நம்ம அதை வந்து சேட்டை பண்ணவே கூடாது. கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேறணுன்னாக்கா மௌனம் என்ற ஒரு ஆயுதத்தை நம்ம எடுத்தோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் முன்னேறலாம். என்னுடைய வாழ்க்கையிலையும் கூட பார்த்திங்கன்னா நிறைய அந்த மாதிரி வந்து ஒரு சாக்கடைகள் வந்து என்ன சொல்லுவோம், ஏதாவது வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க, போகும்போதும் வரும்போதும் இருக்கும்போதும் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த நம்ம சாக்கடையிலிருந்து நம்ம விடுபடணும் அப்படின்னு சொன்னால் இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஒரு ஆயுதம் எது அப்படின்னு சொன்னால் மௌனம் மட்டுமே. நீ மௌனமாக இருந்து பார், கண்டிப்பாக உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய நிறைய பெரிய பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டை வந்து நீ அடைவ. கண்டிப்பாக உன்னுடைய வாழ்க்கைக்கு மிக சிறந்தது எது அப்படின்னு சொன்னால் மௌனம் மட்டுமே. அந்த ஒரு ஆயுதத்தை நீ எடுத்தியன்னா கண்டிப்பாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றி பெறலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெனி. நன்றி, வணக்கம்.